ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல ஒரு நல்ல ஒரு சமுதாய போராளி தான் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயத்துக்காக என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே தானாக முன்வந்து, அது ஒன்று கோர்ட்டுக்கு மூலமா இப்போ போராடியோ இல்லை போராட்டங்கள் நடத்தியோ இல்லை ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியோ பல முறை கைது செய்யப்பட்டு மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு நல்ல மனிதரை தான் பார்க்க போறோம் இன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர், பழனி பாபாவோட தீவிர விசுவாசி. அவர் வழியாகவே போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் பேசுறது, மைக்கில் பேசுறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு இன்னைக்கு வரைக்கும். திண்டுக்கல் திண்டுக்கல் சுத்தோட்டார பகுதியில் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இவரை யார் நல்லா தெரியும். சின்ன வயதுலேயே நிறைய போராட்டங்களை கலந்து கொண்டு நிறைய வாட்டி சிறைக்கு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய சமுதாயமா இருந்தாலும் எந்த ஜாதி மதம்லாம் பார்க்கறது இல்லை, எல்லா விதமான மக்களுக்கும் உதவும் வகையில தான் ஒரு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்லாம் இருந்திருக்கு இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல திண்டுக்கல் திண்டுக்கல் நத்தம் பகுதியை சேர்ந்த சேக் பரீத் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா யார் இந்த ஷேக் பரீத், எந்த ஊரை சேர்ந்தவர்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியை சேர்ந்த அப்பாஸ் என்பவரின் மகன் தான் இந்த ஷேக் பரீத் என்கிற நத்தம் ஷேக் பரீத். கூட பிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஒரு அக்கா, ஒரு தம்பி. சின்ன வயது முதல் பாத்தீங்கன்னா பழனி பாபாவுடைய கொள்கையை தான் கொள்கையை தான் ஆசானாக தேர்ந்தெடுத்துட்டு அவரை மாதிரியே நடக்கணும், அவர் எப்படி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் மைக்ல பிடிச்சி கதற விடுறதோ அந்த மாதிரியெல்லாம் நிறைய இவர் பண்ணியிருக்காரு. ஜாதி மதம் இதெல்லாம் எதுவும் பாகுபாடு பார்க்காம பழகக்கூடியவர். முதல் வழக்கு பார்த்தீங்கன்னா தனது பதினேழு வயதில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பள்ளிவாசல்ல அவங்க பள்ளிவாசலுக்குள்ள ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டு மேலும் சிறார் சிறையில அடைக்கப்படுறாரு. ஒரு பதினஞ்சு நாட்கள் ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பன்னெண்டுல தடா ரஹிமா அவர் அவர் கூட அந்த அமைப்புல மாவட்ட இளைஞரணி செயலராக ஒரு வருஷமும் திண்டுக்கல் மாவட்ட செயலராக ஒரு வருஷமும் பயணிக்கிறாரு. அதுக்கு பின் பாத்தீங்கன்னா தடா ரஹீமுக்கும் மதுக்கூர் மைதீன் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக இவர் என்ன பண்ணாரு, மதுக்கூர் மைதீன் கூட போறார். அவரோட அமைப்புல பாத்தீங்கன்னா மாநில இளைஞர் அணி செயலராக ரெண்டு வருடமும் மாநில துணை துணைத் தலைவராக ஒரு வருடம் பயணிக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா தனது இருபத்தி ஓராவது வயதில் சமூக பிரச்சனைக்காக திண்டுக்கல் சிறையில் அடைக்கப்படுறாரு. பத்து நாட்கள் ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பசுமை வனம் அப்படின்ற அமைப்பின் மூலம் நத்தம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் பத்தாயிரம் மேற்கண்டு மரக்கன்றுகளை நட வைக்கிறாரு. இருபத்தி மூணு வயதில் போராட்ட வழக்கில் திண்டுக்கல் சிறையில் அடைக்கப்படுறாரு. இருபது நாள் கழிச்சு வெளியே வராரு. தனது இருபத்தி ஏழாவது வயதில் பாத்தீங்கன்னா நத்தத்தில் தலைமை அரசு மருத்துவமனையில் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தொடர்ந்து போராடியதால் பல குற்றப்பழக்குகளை சந்திக்கிறாரு. நத்தம் கல்குவாரி பிரச்சனைக்கு போராட்டத்துக்கு போராட்டம் பண்ணி நத்தம் கல்குவாரி பிரச்சனைக்கு போராட்டம் பண்ணி சிறைக்கு போறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நத்தத்தில் அரசு கலைக்கல்லூரி, மின்மயானம், குப்பை கிடங்கு இது மாதிரிலாம் வேணும்னு சொல்லி நிறைய போராட்டம் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் மதுரை ஹைகோர்ட்ல வந்து வழக்கம் தொடர்றாரு. திண்டுக்கல் திப்பு சுல்தான் மணிமண்டபத்தை பராமரிக்க கோரி மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாரு. நத்தம் நல்லாகுளம் கழிவு நீரை சுத்தம் செய்து கம்மாயெல்லாம் பராமரிக்கணும்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட்ல பூர்வ வழக்கு போறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட துணை ஆட்சியர் ஆட்சியராக இருந்த மதுபாலன் ஐபி ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில நத்தம் வட்டா வட்டாட்சியர் அலுவலகத்தில் ரெண்டாயிரம் மர மரக்கன்றுகளை நட்டிருக்காரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இஸ்லாமிய இஸ்லாமிய கட்சியில் இருந்துட்டும் சரி, இஸ்லாமியருக்காகவும் சரி, தமிழ் தேசிய களத்திலும் சரி நல்லா கலந்து கொண்டு நிறைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் செஞ்சு வராரு. நம்ம என்னதான் நிறைய ரவுடிசங்களை போட்டாலும் இந்த மாதிரி சில நல்லவர்களும் இருக்காங்க. இவங்க செய்யற போராட்டத்தினால ஆர்ப்பாட்டத்தினால இவங்க வீட்டுக்கோ இல்லை இவங்க குடும்பத்துக்கோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. இவங்க அப்பா அம்மா கூட தான் தெரியும் இவனால எப்ப பாரு போராட்டம் ஜெயிலுக்கு போய் தான் வந்துருக்கிறான்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மக்களுக்காக இந்த மாதிரி போராட்டத்தில் இறங்குறவங்க நல்லபடியா இருக்காங்க. இந்த மாதிரி தலை இந்த மாதிரி இளைஞர்களையும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக மக்கள் பாராட்ட வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த காணொலி போடுறோம். இன்னும் இவருடைய போராட்ட குணமும் சரி, ஆர்ப்பாட்ட குணங்களும் சரி, மக்களுக்காக சேவை செய்கிற குணங்களும் இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி என் சார்பாகவும் நம்ம SattaMedai நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்தி இந்த வீடியோவை முடிவு பண்ணலாம். இவ்வளவுதான் ஷேக் பரீத் பற்றி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் பெல் பட்டன் நமக்கும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Disclaimer. Our YouTube channel SattaMedai does not promote or encourage any kind of illegal activities or rowdyism. The content expressed by the speaker is based on information given directly by the person being spoken about and is published only after their acceptance and permission. The purpose of these videos is to raise awareness among the younger generation. The speaker has no intention to hurt or offend anyone in or any caste or religion. The speaker's intention is to share the life stories of Dadas and rowdies with youngsters in the hope that they will learn from their experience and avoid engaging in such illegal activities like drug addiction and rowdyism in their own lives. மறுப்பு. நம் SattaMedai YouTube channel எந்த ஒரு ரவுடிசத்தையோ சமூக விரோத செயல்களையோ ஆதரிக்காது. நாம் போடும் வீடியோக்களில் வரும் கதைகள் சம்பந்தப்பட்ட நபரே கொடுத்ததாகும். அவர்களது ஒப்புதல் மற்றும் அனுமதியோடு தான் வரும் தலைமுறைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வீடியோ போடப்படுகிறது. இந்த சேனலில் வரும் வீடியோக்கள் ஒரு தனி நபரையோ மதத்தையோ ஜாதியையோ புண்படுத்தும் நோக்கத்தில் இல்லை. நாம் போடும் வீடியோக்களால் தாதா மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை இளம் தலைமுறைகள் அறிந்து அதன் மூலம் ரவுடிசம், போதை பழக்கங்கள் போன்ற எந்த சமூக விரோத செயல்களிலும் ஈடுபடாமல் இருக்க உதவும். நன்றி.